என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு?
மல்லி காப்பி வைக்க போகிறோம். சுக்கு மல்லி காப்பி.
அதாவது சுக்கு சுக்கு மல்லி. சுக்கு எங்கே?
சுக்குந்தா சுக்கு இஞ்சி வச்சிருக்கேன் நான்.
ஓகே, அதாவது இது காஞ்சா சுக்கு.
ஆமாம், பச்சையாக வச்சா இஞ்சி.
இப்போ இஞ்சி மல்லி காப்பியா அப்படின்னா இஞ்சி மல்லி காப்பி வச்சுட்டு நீ சுக்கு மல்லி காப்பின்னு எங்களை ஏமாத்துற.
அப்படி இல்லை, அதில் கொஞ்சம் காட்டம் கம்மியாக இருக்குது.
ம் சரி.
எனக்கு கொஞ்சம் இருமலாக இருக்குது.
ம் அதனால் காட்டம் கூட வச்சு
அதனாலதான் காட்டம் இஞ்சி வச்சோம்னா காட்டம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்.
காட்டம் வேணும்னா வேறு ஏதாவது நல்லா காட்டமாக போட வேண்டியது தானே. பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டு காட்டமாக வச்சு அடித்து சா குடிக்க வேண்டியது தானே.
பச்சை மிளகா போடவா? என்ன இதுக்கு அதிமதுரம்லாம் போடலாம், என்கிட்ட இல்லை.
ம் சரி, ஓகே.
அதனால இப்போ இருக்கிறத வச்சு நான் மிளகு வச்சிருக்கேன் பாருங்க.
இருக்கிறத வச்சு வேலையை முடிக்கிற. ஆஹா, மிளகு ஒன்றே ஒன்று தான் இருக்கும் போல்.
மிளகு ரொம்ப காட்டமாக இருக்கும். ரெண்டு மிளகு வச்சிருக்கேன்.
ஓகே. ம்
அதனால சின்ன குழந்தைங்கலாம் குடிக்காதுங்கல்ல, அதனால கம்மியாக வச்சிருக்கேன்.
ஆ
இதுலேயே ரெண்டு புதினா போட்டோம்னா, ரெண்டு புதினா இலை போட்டோம்னா புதினா டீ
ம் சரி, ஓகே ஓகே. வாசம் நல்லா இருக்கு.
போட்டுடலாமா? வாசம் நல்லா இருக்கா?
ம்
என்கிட்ட சுக்கு இல்லை, அதனாலதான் நான் இஞ்சி வைக்கிறேன்.
ம் ஓ
இஞ்சி சுக்கு இருந்தால் சுக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நான் வந்து என்கிட்ட இல்லாதனால நான் இஞ்சி வச்சுருக்கேன்.
சரி சரி, ஓகே.
வேணா நான் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம் ம்
இப்போ நான் சேர்த்துருக்கேன்ல, இதில் என்ன பண்ணணும், இப்போ நான் வச்சுருந்த மல்லி வந்து என்ன மல்லி தெரியுமா? நாட்டு மல்லி,
ஓ, அது சின்னதாக இருக்கும்.
ஒரிஜினல் நாட்டு மல்லி, சின்னதாக இருக்கும்.
ம் சின்னதாக இருக்கும்.
ம் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
நார்மல் மல்லி கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அதனால் நாட்டு மல்லினா கொஞ்சம் அது வாசம் காட்டமும் இதாக இருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும்.
ம் காட்டம் கூடமாக இருக்குமா? ம் ஓகே,
அதனாலதான் மல்லி காப்பிக்கு மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கிறது. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கலான்னா மல்லி, சுக்கு, ஏலக்காய், அதிமதுரம், மிளகு, ஒரு ஒரு அஞ்சாறு மிளகு போட்டு இடித்து வச்சுக்கலாம்.
சரி சரி. ம் ம் சரி. ம் ம் சரி.
இந்த மாதிரி அரைச்சாலும் அரைச்சி வச்சுக்கலாம், இடித்து வச்சுக்கிட்டாலும் இடித்து வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ம் சரி. ம் ம்
ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா தேவைன்னா அப்பப்போ போட்டுக்கலாம்.
சரி. அதுக்கப்புறம் இன்னொன்று மறந்துட்டியே, என்ன சேர்க்கணும்?
என்ன அது? அதுக்கப்புறம் டீ தூள் போடணும்.
இ- இனிப்புக்கு என்ன சேர்ப்ப?
இனிப்புக்கு இருந்தால் தான் வச்சிருக்கேன். நான் அடுத்து பே சொல்லிட்டு தானே சொல்ல வார இல்லை. அடுத்து நான் இது பண்ணையில காட்டவே இல்லை.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
அடுத்து வந்து நான் வெல்லம் வச்சுருக்கேன்.
சரி.
நாட்டு சர்க்கரை இருக்கவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அவங்களுக்கு தேவைன்னா சீனி சேர்த்துக்கலாம்.
ம் ம் ம். சரி சரி.
நாங்கள் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன்.
ஓகே. வெல்லம் தான் ஆரோக்கியம்.
வேலை முடிஞ்சா அப்படியே எடுத்து தண்ணியில் போடணுமா?
அவ்வளோதான். அப்படியே எடுத்து அங்கே பாருங்க என்ன வச்சிருக்கேன் அடுப்பில். தண்ணி காய வச்சு வச்சிருக்கேனா?
ஓகே, இந்த தண்ணியில் கொட்டிட வேண்டியதுதான்.
ஆமாம், தண்ணி நிறையா இருக்கு,
ம்
நம்ம வேணா எடுத்துக்கலாம். அடுத்து டீ தூள் சொல்லாம விட்டோமே, அது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறணும்.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி, ஓகே.
காப்பி தூள் சேர்த்தா டேஸ்ட் இருக்காது, அதனால டீ தூள் தான் சேர்த்துக்கணும்.
ம் ஓகே,
போதுமா காப்பி எல்லாத்துக்கும் சரியா வருமா?
போதும் போதும், கரெக்டாக இருக்கும். குறைக்காத ரொம்ப, பத்தாம போயிடக்கூடாது.
அப்புறம் பத்தாம் போயிடும் வந்துங்க. எங்கள் வீட்டு அடுப்பை பார்த்தீங்களா? சரியான அடுப்பாங்க.
சரியான அடுப்பு போ. ம்
விறகு எப்படி வச்சிருக்கீங்க? நிறைய வச்சிருக்கேனா?
ஒரு விறகு வச்சு நல்ல வேளை காற்று அடிக்கலை, இல்லைன்னா.
இல்லை, இந்த ஒரு விறகு வச்சே நான் டீ போட்டு முடிச்சிருவேன்.
ம் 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 அப்படியே கொட்டிட வேண்டியதானே. கொதிக்க தேவையில்லையா?
ஆமாம், அந்த இதை போட்ட உடனே கொதிக்கணும்.
கொதிக்கிற நேரம் போட தேவையில்லை.
அப்படிலாம் தேவையில்லை, நம்ம போட்ட பின்னாடி தான் அதை தான் கொதிக்கணும் நல்லா.
சரி சரி, ஓகே.
அப்புறம் இந்த மாதிரிலாம் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு ஒரு நாளைக்கு இடித்து நான் எப்படின்னு சொல்லித்தரேன்.
ம் சரி, ஓகே.
யார் யாருக்கெல்லாம் சுக்குமல்லி காப்பி பிடிக்குமோ வேணுன்றவங்க கேளுங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க எங்கள் வீட்டுக்கு, நாங்கள் போட்டு தர்றோம்.
<laughs> சரி.
சுக்குமல்லி காப்பினா என்ன சிரிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குங்க.
ம் ம்
எல்லார் வீட்லேயும் இப்போ செய்வாங்க, இருந்தாலும் அவங்கவுங்க கைப்பக்குவம் இருக்குல்ல,
கண்டிப்பாக.
அதுதான் பெஸ்ட்டாக கொடுக்கணும்.
ஓகே. இந்த சுக்கு காபி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வேலை முடிஞ்சுச்சு. அப்படியே ஊற்றி வடிகட்டி அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். சரி, ஓகே.
இங்க வரமாட்டாங்க, வா இங்க வாங்க.
என்னப்பா என்னப்பா?
அப்பா, இன்னைக்கு எனக்கு ஹாப்பி வேலை எப்போ வரும்?
ஆ என்ன ஹாப்பி பர்த்டே எப்போ வருமா?
ஆ
இன்னும் ரெண்டு மூணு மாதம் இருக்குது.
அப்ப செப்பல் எடுத்தா இல்லையா?
எடுத்து செப்பலா?
எங்க? ஆ
நீ தான் அவங்க காரில் விட்டு வந்துட்டீல.
செப்பல் எடுத்தாங்க.
நீ ஊருக்கு போனால் தான் எடுத்துகிட்டு வரணும்.
ஆ ஊருக்கு போவோம்ப்பா.
ம் இப்போ போமா?
ஆ
ஊர் பக்கத்துலையா இருக்கு?
ரொம்ப தூரம் இருக்குல்ல.
ரொம்ப தூரம் போக முடியாதுல்ல. காப்பி ரெடி.
சுக்கு காப்பியா?
அவங்க அக்கால குட்டியார், அவங்க அக்கால குட்டியார் போறாங்க.